ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், பிரயாசத்தின் பலன் என்ன? சூரியனுக்கு கீழே மனுஷன் படுகின்ற எல்லா பிரயாசத்தினாலும் அவனுக்கு பலன் என்ன? பிரசங்கி ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். இரண்டு நண்பர்கள் ஒன்று சேர்ந்து தங்களது மதிய உணவை ஓர் இடத்திலிருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது முதல் நபர் இரண்டாம் நபரிடம், உன் வாழ்க்கை எப்படி போய் கொண்டிருக்கின்றது என்று கேட்டார். அதற்கு அந்த இரண்டாம் நபர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? என்னுடைய வீடு ஏலத்திற்கு போய்விட்டது. நான் என்னுடைய வேலையை இழந்து விட்டேன். என்னுடைய மருத்துவ காப்பீடும் ரத்து செய்யப்பட்டு விட்டது என்று கவலையோடு கூறினார். அந்த நபர் இவரிடம், நீங்கள் எப்படி சமாளிக்கின்றீர்கள் என்று கேள்வி கேட்டார். அதற்கு இரண்டாம் நபர், நான் எனக்காக கவலைப்படும்படியாக ஓர் நபரை வைத்திருக்கின்றேன். ஆதலால் நான் எப்பொழுதும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்று பதில் உரைத்தார். அதற்கு அந்த முதலாவது நபர், யார் அவர் என்று கேள்வி கேட்டார். அதற்கு இரண்டாவது நபர், அவர்தான் இயேசு ஆவார். நமக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு அவமானப்பட்டு நம்முடைய இரட்சிப்பிற்காக நம்முடைய மீட்பிற்காக பரலோகத்தில் இறங்கி வந்து அவர் பாடுபட்டு தன் உயிரை ஈந்தார். நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய தேவனின் ஆசையாகும். ஆகவே அப்போஸ்தலனாகிய பேதுரு இவ்வாறாக எழுதுகிறார், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம். இரவும் பகலுமாக பிரயாசப்படுகிறோம், ஆனால் ஒன்றுமே கிடைக்கவில்லை என்று அங்கலாய்க்கின்றோமா? நான் வாழ்கின்ற எனது வாழ்வின் பலன் என்ன என்று அநேக நேரங்களில் நம்மை நாமே கேட்டுக்கொண்டே இருக்கின்றோமா? எல்லாமே வருத்தத்தால் நிறைந்திருக்கின்றது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோமா? நம்முடைய ஞானத்தால் நம்முடைய பிரச்சனைகளை மேற்கொள்ள பிரயாசப்படுகின்றோமா? நாம் இன்பமாக இருந்தால் நம்முடைய பிரச்சனைகளை மறந்துவிடலாம் என்று நினைத்து உலக ஆசாபாசங்களில் மூழ்கிக் கொண்டு இருக்கின்றோமா? பெரும்பொருள் சம்பாதித்தால் நாம் சந்தோஷமாக இருக்கலாம் என்று அதற்காக பிரயாசப்படுகின்றோமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அவர் நம்மிடம் இல்லை என்றால் எல்லாமே மனதுக்கு சஞ்சலமாகத்தான் இருக்கும். நம்மை விசாரிக்க ஒருவர் இருக்கின்றார். நாம் புசித்தாலும் குடித்தாலும் என்னத்தை செய்தாலும் அவற்றின் மூலமாக நாம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துபவர்களாக மாறுவோம். அவருடைய கண்கள் எப்பொழுதும் அவர் நம்மை நோக்கி காத்து கொண்டிருக்கின்றன, பார்த்து கொண்டிருக்கின்றன. மனதின் சஞ்சலங்களை மாற்ற வல்லவர் எங்களோடு இருப்பதற்காய் நன்றி தேவனே என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.